Kanguva திரைப்படத்தை வெளியிட நிபந்தனையுடன் சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் மதன். மதன், பின்னணி என்ன?
கங்குவா திரைப்படம் வெளியாக தடை கேட்டு இரண்டு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. முதல் வழக்கை பார்க்கும்போது, அதாவது திவாலானவர் என்று அறிவிக்கப்பட்ட அர்ஜுன் லால் என்பவரிடமிருந்து சூரியகிரி நிறுவனம் ஒரு பத்து கோடி முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தபடி நவம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளாக இருபது கோடி ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும், அது வரைக்கும் படம் வெளியாக தடை விதிக்கப்பட்டு ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தற்போது சூரியகிரி நிறுவனம் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்கிவிட்டதாக தற்போது தெரிவிக்கப்பட்டது. அதாவது மீதமுள்ள தொகையை இந்த படம் வெளியான பிறகு செலுத்துவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த படத்தை வெளியிட தற்போது உத்தரவு பிறப்பித்து அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதே போல தானா சேர்ந்த கூட்டம் படத்தின் இந்தி உரிமைக்காக பெறப்பட்ட அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை வட்டியுடன் திருப்பி தர வேண்டும் என்று ஏற்கனவே ஃபியூயல் டெக்னாலஜி நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு இன்று நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் அந்த தொகையை தற்போது தலைமை பதிவாளர் பெயரில் வரைவோலையாக செலுத்திவிட்டதாக சூரிய கிரீன் நிறுவனம் தரப்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த ஒரு வழக்கிலும் கங்குவா திரைப்படம் வெளியிட தற்போது அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த ஒரு தொகை, இந்த இரண்டு தொகையிலும் வரைவோலையாக வங்கியில் செலுத்தி பணமாக்கி அதனை நிரந்தர வைப்பீடாக வைக்க வேண்டும் என்றும் தற்போது தலைமை பதிவாளருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி மதன்.